பரவாயில்லையே, நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க தெரியுதேயா. இது நேற்று ஈவினிங்குள்ள வீடியோ. மதிய சாப்பாடே ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்டோமா, அதனால் நைட்டுக்கு சாப்பாடு வேணாம், ஏதாவது டீ மட்டும் போட்டு கொடு அப்படின்னு சொன்னால், சரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போட்டா பழமும் இந்த வாழைப்பழம் பேர் தெரியல, பட் இந்த பழம் தான் வேணும், இதுதான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன் முந்தா நேற்று. அப்புறம் செல்வா என்ன நினச்சேன் தெரியல, சாமத்தில் பசிச்சா என்ன பாப்பா பண்ணுறது, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் தான் இன்றைக்கி நம்ம தோட்டத்திலே புதினாலாம் ஆஞ்சாச்சு. அவன் சமைச்சு தருவேன்னு சொல்லவும் தான் நான் சரி ஓகே அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக சொன்னேன். பார்த்தா தக்காளி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நீனே செய்யின்னு சொல்லிட்டான். கொஞ்சம் கோவம் வந்தது, பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுடா கைப்பிள்ளை அப்படின்னு. சரி ஓகே நீ தயிர் வெங்காயம் செய், நான் வந்து சாதம் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை தயிர் வெங்காயம் நீ வச்சாதான் நல்லாயிருக்கும், நானே சமைக்கிறேன் அப்படின்னு நான் தான் எல்லா ரெசிபியுமே சொன்னேன். மசாலா எல்லாமே நான் தான் போட்டேன். செல்வா வந்து கிண்டிட்டு தான் இருந்தான். அப்புறம் தயிர் வெங்காயம், அப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை. நாங்கள் எப்பயுமே டிஃப்ரெண்ட்டாக எந்த ரைஸுமே செய்ய மாட்டோம். ஒன்லி ஒயிட் சாதம், அப்படி இல்லைன்னா பிரியாணி. ஏன்னா செல்வாக்கு அவ்வளோவா பிடிக்காது, அவனுக்கு எப்பவுமே சாதம் குழம்பு பொரியல் கூட்டு அப்படி இருக்கணும்னு நினைப்பான். ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சாலும் உண்மையாகவே நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா சாப்பிட்டாச்சு. செல்வா சொன்னால் இனிமேல் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாப்பா, நல்லா இருக்குது, நான் சாப்பிடுவேன் அப்படின்னு. பரவாயில்ல, நம்மளும் ஓரளவு சமைக்க கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாமே ரெடி பண்ணி சாப்பிடவே 10, 10:30 ஆயிடுச்சு. அதனால தான் நேற்று ஈவினிங்குள்ள வீடியோ இன்றைக்கி மார்னிங் அப்டேட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.